நமஸ்காரம். இன்னியோட proverb, if you can dream it with new mindset and a positive attitude, you can do it. பியூட்டிஃபுல்ங்க. Before me explaining about this proverb, இந்த ப்ராவர்ப் வந்த விதம் எப்படி ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதாவது எப்படி தெரியுமா அவ எழுதியிருந்தா, today's thought with if you can if you can dream it comma இதுக்கு இன்பிட்வீனில் நியூ மைண்ட் செட் ஆச்சா, அதுக்கப்புறம் and you can do it கீழே அ பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அப்படின்னு போட்டிருந்தா. அப்படி நீங்கள் படித்து பாருங்க, with if you can mind set dream it அப்படின்னு படித்தா it was very fishy. என்னடா இது ஒன்றுமே புரியல. ஆனால் அதுலேயே ரொம்ப அழகாக ஒழுங்காக படிக்கணும். See, இது ஒரு ஒரு வியூ you learn, அதுதான் நான் சொல்ல வரேன். If you can dream it with a new mind set and a positive attitude, you can do it. So beautiful. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். ஸோ எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ரீடிங் பேட்டர்ன் கூட நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஒரு ஸ்மார்ட்னஸ், அது ஒரு ஸ்மார்ட்னஸ். ஸோ நிறைய பேருக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஸ்டான அப்படின்னு தூக்கி போட்டுருவா. But it is giving a lot of message, it is giving a lot of message. அதை நம்ம நல்லா அழகாக புரிஞ்சுக்கோங்க. சரி, new mind set, new mind set அப்படின்னாலே என்னன்னு கேட்டேன்னா, புத்தம் புதுசாக நமக்கு தாட்ஸ் ஓடிட்டே இருக்குங்க. அதுக்கு வந்து பேரிகேடே கிடையாது, அதுக்கு வந்து டிக்கெட் வாங்கணும், டிஸ்டன்ஸு ஒன்றுமே கிடையாது, டைமு கேம் ஒன்றும் கிடையாது. அது பாட்டு ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஓடுற தாட்ஸை வந்து ஸ்லோ டவுன் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ண முடியாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாது. You can only slow down. அதை ஸ்லோ பண்ணுறதுக்கு நம்ம பிளான் பண்ணணும். அதாவது அது மெடிடேஷன் அந்த மாதிரி விதங்களை பண்ணும்போது தான் புதுசு ஒன்று பாப்பப் ஆகும். புதுசு ஒன்று அதை ஸ்லோ பண்ண பண்ண தான் இது பாப்பப் ஆகும். அந்த பாப்பப் ஆகும்போது தான் அப்போது நம்ம என்ன ஆகும்னா, இது பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு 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 இன்ஃபர்மேஷன் வரும். அப்போது அந்த புது புத்தம் புது தாட்ஸை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறேன், ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு கல்யாணம் ஆச்சு, இப்போ தான் நம்ம கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் வந்து நிஜமாவே everybody will be having a big dream. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இருக்கணும், அப்படி இருக்கணும், நம்ம அங்கே வெளியில் போகணும், இங்கே போகணும், அந்த ஹனிமூனுக்கு போகணும், இந்த இடத்துக்கு போகணும், we have to have a long drive, இப்படிங்கிற பலவிதமான கனவுகள் எல்லார் மனசுலேயும் உண்டு.
நம்ம ஹோட்டலில் போய் அப்படி சாப்பிடணும் இப்படி அப்படின்னு, அண்டு மோரோவர் எல்லாம் லவ்விங்காக இருக்கணும். ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கிட்ட லவ் லவ்விங்காக இருக்கணும், ஒய்ஃபு வந்து ஹஸ்பண்ட் கிட்ட லவ்விங்காக இருக்கணும், பியூட்டிஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும். இப்படிங்கிற பலவிதமான ட்ரீம்ஸு எல்லாருக்கும் வர்றது சகஜம், நேச்சுரல். அதே சமயத்தில் அதே சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும், புதுசாக ஒருவேளை இன்கேஸ் நம்ம ட்ரீம் பண்ணுற ஒரு ஒரு குவாலிட்டியில் ஏதாவது ஒரு குவாலிட்டி இப்படி மாறிட்டுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தான் லவ் காமிக்கிறீள், அவள் உங்கள்கிட்ட லவ் காமிக்கலை, இல்லைன்னா they are not able to express அப்படி வச்சுப்போம். They are not able to express, please understand, they are நாட்னு சொல்ல மாட்டேன், they don't know to express the love. So இப்படி ஒரு கேஸாக இருந்ததுன்னா how will you handle? அப்போது கண்டிப்பாக ஒரு புது யோஜனை வரணும். சரி, அவளுக்கு அப்போ நீங்கள் அதை தெரிஞ்சிடணும். You have to understand that the X person is not able to express his love. அப்போது you have to have a mind to show more love on him, him or he, whatever it is. புரிஞ்சுதா? ஸோ இதுக்கு தான் நம்ம புது மைண்ட் செட் வச்சுருக்கணும். இப்போ இந்த தாட்ஸ், பழைய தாட்ஸ் எப்போவுமே நமக்கு இருக்கக்கூடிய தாட்ஸாக இருந்ததுன்னா, பார் நம்ம இவ்வளோ தான் காமிக்கிறோம், அவ காமிக்கிறதே இல்லை அப்படின்னு நமக்கு உடனே அது தோணும். நம்மளை வேற எங்கேயோ டை டைவர்ட் பண்ணி விட்டுரும், நம்மளை வந்து மிஸ்கைட் பண்ணி விட்டுரும். அதை பண்ண விடக்கூடாது. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணணும். You have to control the speed. அதை ஸ்லோ டவுன் பண்ண பண்ண தான் நியூ பாப்பப் ஆகும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு நிதானம் வரும். அப்போ தான் you will think it in a very different style. Different ஸ்டைலில் நீங்கள் யோஜனை பண்ணுவேன். சரி, அவளுக்கு தான் கற்றுக்கிறது, that is express பண்ண தெரியல, because you have understood that he is lacking in expressing, இல்லையா? Whoever it is, he or she, whatever it is, அவளுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியலங்கிற மேட்டரை நீங்கள் புரிஞ்சுட்டாச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், you have to start showing more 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 more. பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அங்கே ஆட்டோமேட்டிக்காக ஒன் டே ஓப்பன் ஆகிடும். இதுதான் பாசிட்டிவ் ஆட்டிடியூட். அப்போது டெஃபினட்டாக ஒன் பாயிண்ட் ஆஃப் டைமில் பார்த்தேன்னா அங்கேருந்து ஷவர் ஜாஸ்தி வந்துடும், இங்கே வராது. இங்கே வராதுன்னு இல்லை, it will be maintained. அப்போது the life will go smoothly. இதுதாங்க. அப்போது நம்ம மெயினாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா beautiful understanding. Beautiful understanding. X ஆனால் ஒய், ஏ ஒய் எக்ஸ் ஒய்யை பற்றியும் ஒய் எக்ஸை பற்றியும் நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு மட்டும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் சரி, ஒரு ஃபேமிலி ஆனாலும் சரி, ஒரு ஃபேமிலி சிப்ளிங்ஸ்லேயும் ஆனாலும் சரி, எல்லாருக்கிட்டேயும் நமக்கு மெயினாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். நீங்கள் ஒருத்தரை ஒருத்தரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது தான் இந்த நியூ மைண்ட் செட் வரும். You will be able to understand where they are lacking. அப்போ அந்த லேக்கிங் பண்ணும்போது அதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணினக்கப்புறம் you have to fill up that. You have to really you have got a chance to fill up. அப்போது அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடை நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா relationship will go very smoothly, very smooth. So இதனால் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, whatever you have dreamt அது சூப்பராக ஆகிடுங்க, சூப்பராக ஆகிடும். எனி எனி கைண்ட் ஆஃப் இது, வீடுன்னு நான் சொன்னேன், மேரேஜ்னு சொன்னேன், அதெல்லாம் கிடையாது, எல்லாத்தையுமே அப்படி தான். இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கேள், அப்போ படிச்சுட்டு இருக்கேள் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன சொல்வேள், இப்போ ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பசங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு வந்து they will have a big dream that they have to become a doctor or a teacher or a pilot, whatever it is. அவளோட ட்ரீம் அது. இப்போ அவளோட ட்ரீம் அந்த படிப்பு அப்படிங்கும்போது என்ன பண்ணுவா, they will be able to do what they best they can. Okay, one point of டைமில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, they will be able to understand where they are lacking. எந்த சப்ஜெக்ட் நமக்கு புரியலை, எந்த லெசன் நமக்கு புரியலை அப்படின்னு they will understand and they will have a beautiful mind set to overcome it. அதை ஓவர் கம் பண்ணுவாள். இப்போ மேக்ஸ் நமக்கு புரியல அப்படின்னா they will come and tell the parent, எனக்கு ஒரு டியூஷனுக்கு போகணும், எனக்கு கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டு தேவைப்படுறது அப்படின்னு. அதுதான் பாசிட்டிவ் ஆட்டிடியூட். அப்போது அந்த மாதிரி இடங்கள்லனா நம்ம என்ன பண்ணணும்னா, meditation will help anybody. இது மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறது, முத்ராஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஏஜ் ஒரு க்ரைட்டீரியாவே கிடையாது, எல்லாரும் பண்ணலாம். ஆனால் எல்லாருமே சின்சியாரிட்டியோட ஃபெய்த்தோட பண்ணணும். ஃபெய்த்தோட பண்ணினேள் அப்படின்னா everything is easy. You can even fill up whatever you lack. நம்மக்கிட்டேயே ஒரு லேக் இருந்தாலும் அதை நம்ம ஓவர் அதை அதை ஃபில்அப் பண்ணிடலாம். ஸோ அந்த மெயின் திங் நமக்கு வந்து நிதானம் தேவை. அந்த நிதானம் இருந்தால் தான் நம்ம என்ன கனவு கண்டாமோ, நம்ம என்ன ஆகணும்னு எதிர்பார்த்தோமோ கண்டிப்பாக அது நடக்கும். அதை நடக்கிறதுக்கு எல்லாமே everything is hidden in you. Please understand, everything is hidden in you. நீங்கள் எங்கேயும் தேடணுங்கிற அவசியமே இல்லை. இதுக்குன்னு தனி காலேஜோ ஸ்கூலுக்கு போகணுங்கிறதே கிடையாது. எல்லாமே உங்ககிட்ட அடங்கியிருக்கு, ஒட்டி அப்படியே உள்ளுக்குள்ளே இருக்குது. ஸோ அதை தட்டி எழுப்பணுமானா கண்டிப்பாக இந்த மாதிரி ச அதுக்கு தான் கடவுள் வந்து இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கார். ரேக்கி, யோகா, அதுக்கப்புறம் மெடிடேஷன், அதுக்கப்புறம் ப்ராணிக் ஹீலிங், நிறைய இருக்குங்க இந்த மாதிரி.
இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கிற விஷயங்கள்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா நம்ம கற்றுண்டோம் அப்படின்னா அண்டு பிரயோகம் பண்ணினோம் அப்படின்னா definitely you will not lack. And definitely உங்களுக்கு எல்லாமே என்ன கேட்டேன்னா whatever you have dreamt you will see it. அது ட்ரூ ஆகிடும், it will become true. இதுதாங்க சாராம்சு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்களேன், you will do wonders, you will do wonders. அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், கற்றுக்கோங்கோ கற்றுக்கோங்கோன்னு. நாங்கள் ஹீலிங் பண்ணும்போது காம்பினேஷன்ஸ் எல்லாத்தையும் போடுவோம் நாங்கள். பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அண்ட் ஒவ்வொருத்தரும் ஹீலிங் பண்ணி அவள் வந்து விஷயங்கள்லாம் சொல்லும்போது I am been benefited like this, I am I am very comfortable அப்படின்னு அவள் சொல்லும்போது மோர் தேன் மணி. எஸ், ஏன்னா I because எங்கள் குரு சொல்லியிருக்கா பைசா இல்லாமல் பண்ணக்கூடாதுன்னு. More than money the content. அப்பா எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுமா, ஓ நம்மளால் இன்னொருத்தருக்கு வந்து சொல்யூஷன் கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது அதை விட சந்தோஷம் ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த சந்தோஷத்துக்கு ஈடு கிடையாதுங்க. But I am lacking for it. எனக்கு நிறைய பேர் இந்த வாங்கோ சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்கிறேன் நான். So if you come definitely you can also do wonders in your life. கண்ணுக்கு முன்னாடி you can do. நீங்களே ஒன்று ஒன்றுத்தையும் you if you are able to do something, அது போகிறாதா? அப்போது இப்போ நம்மளாலையும் முடியும். அந்த கான்ஃபிடென்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஜாஸ்தியாகுங்க. நிஜமாக ரொம்ப உண்மைங்க. கடவுள் எல்லாத்துக்கும் அழகாக எல்லாம் எப்படி அலோபதி, ஹோமியோபதி, சித்தா இதெல்லாம் யுனானி மெடிசன் இதெல்லாம் எப்படி வந்து வியாதிகளுக்கு வந்து சொல்யூஷன்ஸ் கொடுத்துருக்காளோ அதே மாதிரி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி கஷ்டங்கள் வரும், இந்த மாதிரிலாம் வரும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம சொல்யூஷன்ஸ் யோகா இதெல்லாம் நம்ம கற்றுண்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக it's a solution for that. அதுக்கு தாங்க நீங்கள் வந்து கற்றுண்டேன்னா ரொம்ப it will be very helpful for you one's life. Okay, subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்கம்மா. அண்ட் இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நான் இந்த இதில் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன். எனக்கு actually I should be eligible for monetisation. இந்த மானிட்டைசேஷனில் எனக்கு கிடச்சதுன்னா definitely I want to do something for the society and as well as for spiritual லைன்லேயும் நான் வந்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அந்த மாதிரி மானிட்டைசேஷன் ஆகிறதுக்கு நீங்கள் எல்லாமும் ஹெல்ப் பண்ணான்னா டெஃபினெட்லி உங்களோட பைசாவும் you are also a part. நான் வந்து சோஷியல் இது சர்வீஸ் பண்ணுறேன் அப்படின்னா you are also one among, உங்களோட பங்கும் அதில் இருக்குது அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நான் ஒவ்வொரு நாளைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கோ பண்ணுங்கோன்னு சொல்கிறேன். So this is what I am going to do. My plan is like this, my dream is this. I எனக்கு மானிட்டைசேஷன் ஆகணும். I want to get some amount and I want to do something for the society and for the spiritual அன்னதானம் அந்த மாதிரி அந்த மாதிரியே நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அதுக்கு I need your help. Thank you.